அப்படியா? சரி சரி சரி. அப்புறம் இந்த விஷயம் எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் என்னாச்சு? சரி சரி, நான் வைக்கிறேன் வைக்கிறேன். என்னங்க எப்போ வந்தீங்க?
நான் வந்து 1 மணி நேரம் ஆகுது. ஆமா, அப்பெல்லாம் ஏதாக்குறீங்க எப்படிக்கிறீங்கன்னு 2 மணி நேரத்துக்கு பேசுவேன். இப்ப என்ன 1 மணி நேரத்துலயே வச்சுட்டேன்.
அதுவாங்க யாருன்னே தெரியல, ஃபோன் பண்ணாங்க, அதான் 1 மணி நேரத்துல போனை வச்சுட்டேன்.
சரி அது போகட்டும், நீ போய் ஒரு கப் காப்பி கொண்டா போ.
காப்பியாங்க? பால் இல்லையேங்க.
சரி அப்ப நான் கடைக்கு போயிட்டு ஒரு 1/4 லிட்டர் பால் பாக்கெட் வாங்கிட்டு வரட்டுமா?
பால் இருந்தா மட்டும் போதுமாங்க, சீனியும் இல்ல காப்பி தூளும் இல்ல.
நான் கடையிலேயே போயிட்டு காப்பி குடிச்சுக்கிறேன்.
ஏங்க கடைக்கு போறீங்களா? அப்போ ஒரு 5 நிமிஷம் இருங்க, நான் போய் மேக்கப்ல போட்டுன்னு வந்துடுறேன். எனக்கும் ஒரு கப்பு காப்பி வேணும்.
காப்பி குடிக்க நான் கடைக்கே போல, போய் தொலை.
என்ன இதுக்கு மட்டும் இப்படி பேசுறீங்க? கொஞ்சம் கூட பொறுப்பே வேணாமா?
என்னடி பொறுப்பு இல்லை? நான் எல்லாம் பொறுப்பா தான் இருக்கேன்.
காலையில இருந்து கரண்ட் இல்ல, ஈபிக்கு போனை போட்டு என்ன ஏதாச்சுன்னு கேக்குறீங்களா?
ஹலோ இபி ஆபீஸா, எப்ப சார் கரண்ட் வரும்? என்ன 1 மணி நேரம் ஆகுமா? காலையில இருந்து கரண்ட் இல்லாத என் பொண்டாட்டி என்ன போட்டு சண்டை போட்டுட்டு இருக்கா. தயவு செஞ்சு கரண்ட் அனுப்புங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் கரண்ட் அனுப்புங்க. எங்க வீட்டுக்கு மட்டுமாவது யாருக்கும் தெரியாத கொஞ்சம் அனுப்பி கொடுங்க. கரண்ட் அரை மணி நேரத்துக்குள்ள வருமா? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
சரி சரி, கரண்ட் வர அரை மணி நேரம் ஆகும். சரி வாங்க, நம்ம பக்கத்து வீட்டு கடையில போய் 2 துணி எடுத்துட்டு வந்துடலாம். எனக்கு சுத்தமா துணியே இல்ல.
என் சின்ன பொண்ணு, எனக்கு ஒரு சந்தேகம்.
சொல்லுங்க.
என் சின்ன பொண்ணு, நாங்கெல்லாம் துணி எடுக்க போனா 5 நிமிஷத்துல ஒரு சட்டையை எடுத்து பில்ல போட்டு கொண்டுன்னு வந்துருவா. ஆனா நீங்கெல்லாம் ஒரு துணி எடுக்க போனா ஒரு நாள் உங்களுக்கு பத்தல. சுத்தி சுத்தி ஓடி இருந்தாலும் ஒரு சாரி தான் எடுத்துன்னு வரீங்க. அது எப்படி சின்ன பொண்ணு?
ஏங்க இந்த சந்தேகம் உங்களுக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும்.
ஆமா, அந்த சந்தேகத்தை தான் சொல்லு.
அது ஏன்னா நாங்க கட்டின புருஷனை தான் எங்களுக்கு சரியா செலக்ட் பண்ண தெரியல. அட்லீஸ்ட் நாங்க கட்டுற புடவையாவது நல்லா இருக்கணும்ல, அதுக்கு தான் எங்களுக்கு ஒரு நாள் பத்துறது இல்ல.
எங்களை போட்டு கிறுக்கனா ஆக்கிட்டு இருக்கீங்க.
உண்மையை சொன்னா கசக்கத்தான் செய்யும். ஏங்க நான் ஒண்ணு சொன்னா கோவப்பட மாட்டீங்களே?
கோபப்பட மாட்டேன், கோபப்பட மாட்டேன் சொல்லு. அதெல்லாம் கோவப்பட்டு எத்தனையோ நாள் ஆச்சு.
ஏங்க நம்ம தெரு லேடிஸ் எல்லாம் எல்லாருமே சேர்ந்து நாங்க டூர் போகலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம் 2 வாரத்துக்கு. அதுக்கு எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, அதான் உங்ககிட்ட கேக்குறேன்.
எவ்வளவு சின்ன பொண்ணு?
ஒரு 30,000 தந்தீங்கன்னா போதும்.
30,000மா? 30,000 என்ன 30,000? 50,000 தர. நீ போயிட்டு வா. 2 வாரம் என்ன, ஒரு மாசம் கூட நீ டூர் போயிட்டு வா.
என் மேல உங்களுக்கு எவ்வளவு பாசங்க, நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேனே.
பாசமா பாசம், 2 வாரம் நிம்மதியா இருப்போம்ல.